அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை, யம திரயோதசி. இந்த நாளில் யமதீபம் ஏன் ஏற்ற வேண்டும், யமதீபம் எப்போது ஏற்ற வேண்டும், யாரெல்லாம் அவசியம் இந்த தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்றும் பொழுது கூற வேண்டிய மந்திரம், இவை அனைத்தை பற்றியும் தெள்ள தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளிக்கு முதல் நாளில் வரும் திரையோதசி திதியில் யமதீபம் ஏற்ற வேண்டும். மகாலய பட்சத்தில் பூலோகத்திற்கு வந்த நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் மீண்டும் யமலோகம் திரும்பிச் செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது யமதீபம் மட்டுமே. இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவாராம். குடும்பத்தில் விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை ஏற்படாது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். தடைகள் விலகும். நமது முன்னோர்களின் பரிபூர்ண ஆசியோடு நம் குடும்பத்தில் உள்ள தடைகள் எல்லாம் விலகி நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அவரவர்களுடைய வீட்டின் உயரமான பகுதிகளில் தெற்கு திசை நோக்கி யமதீபம் ஏற்ற வேண்டும். இந்த யம தீபத்தை அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:49 மணியிலிருந்து இரவு 7:05 மணிக்குள் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வீட்டிற்குள் ஏற்றக்கூடாது, வீட்டிற்கு வெளியேதான் ஏற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக உயரமாக இருக்கக்கூடிய இடத்தில்தான் ஏற்ற வேண்டும். உயரமாக இருக்கக்கூடிய இடம் இல்லை என்றால் சிறிது செங்கல் அல்லது மணலை பயன்படுத்தி மேடாக்கி அதற்கு மேல் வைத்துத்தான் தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை அகல் விளக்கில்தான் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை விளக்கிற்கு முன்பாக நின்று ஏற்றக்கூடாது, விளக்கிற்கு பின்புறமாக நின்றுதான் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நபர்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு எந்தவித துரோகமும் செய்யாமல் அவர்களுக்கு உரியவற்றை கொடுத்து வாழ்பவராக இருந்தால்தான் இந்த பலனை முழுமையாக பெற முடியும். இல்லையேல் இந்த தீபத்தினால் அவர்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகும். இப்படி நாம் ஏற்றிய இந்த யம தீபத்திற்கு பயன்படுத்திய எந்த பொருட்களையும் திரும்பவும் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. எவ்வளவு நேரம் இந்த தீபம் இருக்கிறதோ அவ்வளவு நேரம் இந்த தீபம் எரியட்டும். மறுநாள் காலை அந்த அகல் விளக்கை அப்படியே எடுத்து அப்புறப்படுத்தி விட வேண்டும். யமதர்மராஜனின் அருளை பெறுவதற்கும் யமதர்மராஜனால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்குவதற்கும் இறந்த முன்னோர்களின் அருளை பெறுவதற்கும் குடும்பத்தில் எந்தவித துர்மரணமும் ஏற்படாமல் இருக்க இந்த யம தீபத்தை சரியான முறையில் ஏற்ற வேண்டும். யாரெல்லாம் அவசியம் யமதீபம் ஏற்ற வேண்டும்?
முதலாவதாக பரணி, மகம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எமதீபம் ஏற்றுவது சிறப்பு. நட்சத்திர சூக்கத்தில் பரணி நட்சத்திரத்திற்கு யமனையும் மகத்திற்கு பித்ருக்களை அதிதேவதையாகவும் கூறப்பட்டுள்ளது. வருஷாதி நூல்களில் சதயத்திற்கு யமனை அதிதேவதையாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது, யமனை அதிதேவதையாக கொண்ட சனீஸ்வர பகவான் லக்னத்தில் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள். மூன்றாவது, ஆயுள் ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் நீச்சம் அல்லது பலம் இழந்தவர்கள். நான்காவது, சூரியனும் சனீஸ்வரரும் சேர்க்கை பெற்றவர்கள். ஐந்தாவது, ஆயுள் சனாதிபதி ருத்ரனை அதிதேவதையாக கொண்ட திருவாதிரை அல்லது ருத்ரனை அதிதேவதையாக கொண்ட கேதுவின் நட்சத்திரங்களில் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர சாரங்களில் நிற்கப் பெற்றவர்கள். யம தீபம் ஏற்றும் பொழுது யமனின் காயத்ரி மந்திரத்தை 3 முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் சூரிய புத்ராய வித்மகே மகா காலாய தீமகி தன்னோ யம பிரசோத்தயாத் என்ற மந்திரத்தை 3 முறை கூறி விளக்கிற்கு பின்பக்கம் நின்று விளக்கை ஏற்றி வழிபட வேண்டும். இப்போ இந்த பதிவின் மூலம் யமதீபம் ஏற்றுவதற்குரிய அத்தனை விளக்கங்களையும் நீங்கள் அனைவரும் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.